நண்பர்களுக்கு வணக்கம். மோகன் ராகேஷ் அவர்கள் எழுதிய இடிபாடுகளுக்கு சொந்தம் சிறுகதை. சரியா இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டு நாடுகளாக பிரிவினை செய்யப்பட்ட பின்னாடி 7.5 வருஷம் கழித்து லாகூர்லேருந்து நிறைய முஸ்லீம்கள் அமிர்தசரஸுக்கு வராங்க. அங்கே நடக்கக்கூடிய ஹாக்கி போட்டியை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த சாக்கு அதை ஒரு சாக்காக வச்சுக்கிட்டு அமிர்தசரஸுக்கு வராங்க. இப்போ இப்படி வந்தவங்க அவங்க வந்து பார்க்க விரும்பினது அமிர்தசரஸில் அவங்களுக்கு 7.5 வருஷமாக அந்நியமாகி போயிட்ட அவங்க பிறந்து வளர்ந்த அந்த தெருவையும் அந்த ஊரையும் தான் அவங்க பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ இந்த அங்கே வந்தவங்க ஒரு ஒரு 5 பேர் 10 பேர் அப்படி கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு பகுதியாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அந்த அமிர்தசரஸ் பகுதியை. அதில் பார்த்துக்கிறவங்க பேசுகிறாங்க, இந்த இந்த சதுக்கம் இப்போ ரொம்ப பெருசாகி போச்சு, இங்கே இருந்த வீடுகள் கடைகள் எல்லாம் எரிஞ்சு போச்சு, பாருங்க இந்த இடத்துல அப்துல் வகாப் வச்சுருந்த மருந்து கடை இப்போ ஏதோ ஒரு செருப்பு கடைக்காரன் ஆக்கிரமிச்சுக்கிட்டான், இந்த இடத்துல பலகார கடை இருந்துச்சு, அந்த கடை இப்போ வந்து வேறு ஏதோ ஹார்ட்வேர் கடையாக மாறி போச்சு. இப்படி அவங்க பார்க்குற ஒன்றொன்னையும் ரொம்ப அதிசயமாகவும் ஆர்வமாகவும் பார்த்துக்கிட்டே அதை பொறுத்து அவங்களோட நினைவுகளெல்லாம் பேசிக்கிட்டே வர்றாங்க. இப்படி வர்றப்ப அங்கேருந்து வந்தவங்கள இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்கள ஒரு விருந்தினர் மாதிரி பார்க்குறாங்க. அவங்கள பார்த்து சில பேர் வந்து அவங்கள கட்டி அணைச்சி அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. சில பேர் அவங்கள கண்டு ஒதுங்கியும் போகிறாங்க. அவங்க கேட்குறாங்க, இங்கே இருக்கிற மக்கள் கேட்குறாங்க, பாகிஸ்தானில் இப்போ எப்படி இருக்குது, லாகூர் எப்படி இருக்குது, இப்போ லாகூரில் இருக்கிற அனார்கலி பஸார்லாம் எப்படி இருக்குது, வந்து கிருஷ்ணா நகர் அப்படியே தான் இருக்காம ஒன்றும் வளரலையாமே அப்படின்னு எல்லாம் அதை பொறுத்து ரொம்ப ஆர்வமாக விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கக்கூடிய மக்கள் யாருன்னு பார்த்தோன்னா, இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது லாகூர்லேருந்து கட்டாயத்தின் பேரில் அமிர்தசரஸ் பகுதிக்கு வந்த இந்து சமூகம், சீக்கிய சமூகத்து மக்கள் தான் அதை பொறுத்து விசாரிக்கிறாங்க. இப்போ இவங்க வந்தவங்க வந்து இப்படியே ஒரு ஒரு பகுதியாக பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதில் ஒருத்தர் அப்துல் கனி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், ரொம்ப வயசானவர். அவர் வந்து அங்கேருந்து அப்படியே ஒரு சாலை வழியாக வந்து ஒரு சந்து மூலைக்கு வந்துடுறாரு. அவர் பார்க்க விரும்பினது அவரோட வீட்டையும் அவரோட இருந்த அந்த சந்து பகுதியும் தான் அவர் பார்க்கணும். அவர் அதுக்காக தான் வந்திருக்காரு. இப்போ அவர் அந்த சந்தோட மூலைக்கு வராரு. அவரோட வீடுக்கு போகக்கூடிய ஒரு சந்து மூலைக்கு பக்கமாக வராரு. அந்த வர வழியில் இந்த இவர் பார்க்க வேண்டிய இடம் மூங்கில் பசார், அமிர்தசரஸில். அந்த மூங்கில் பசார் அப்படிங்கிறது அப்போ வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி ஏழை முஸ்லீம்கள் குடியிருந்த தொழில் செஞ்ச பகுதி. அங்கே தான் அந்த அமிர்தசரஸ்க்கே மூங்கில் மரம், மற்ற மரங்கள், தூளங்கள் எல்லாமே அங்கே தான் இருக்கும். அந்த மூங்கில் பசார் வந்து அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையப்ப எல்லாம் தீ வச்சு எரிச்சிட்டாங்க. தீயாயிருச்சு, தீயில எரிஞ்சு போச்சு. இப்போ மூங்கில் பசார் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. இப்போ அந்த இடத்துல வேறு வேறு கட்டடங்கள் இருந்துச்சு. இன்னும் நிறைய இடங்கள் எரிஞ்சு போன இடிபாடுகளாக தான் கிடக்குது இப்போ. வந்து இந்த மூங்கில் பசார் எரிஞ்சு போனதுனால அமிர்தசரஸ் பகுதியில் கொஞ்ச நாளாகவே இந்த மரம், இந்த மூங்கில்களுக்கெல்லாம் ஒரு தட்டுப்பாடே ஏற்பட்டுச்சு. அவ்வளோ பெரிய மூங்கில் பஜார் அது. இந்த வயசானவர் அப்துல் கனியும் அந்த மூங்கில் பஜார்கிட்ட வந்து தாண்டி வராரு. வந்தோடனே அந்த சந்து, ஒரு சந்து மூலையில் வந்து நிற்கிறாரு. அப்போ மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு, எல்லாமே மாறி போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்போ ரெண்டு பெண்கள் மட்டும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு, எல்லாமே மாறி போனால் கூட இந்த வசவு சொல் மட்டும் இன்னும் மாறல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் அந்த வீதியை தாண்டி வராரு. வந்தோடனே அவரோட சந்துக்குள்ளே போகிறதுக்கு அந்த இடம் அவருக்கு சந்தேகமாக இருக்குது. இந்த சந்தில் தான் நம்ம போகணுமான்னு அவருக்கு வயசாகி போச்சு, அதனால் அவருக்கு ஒரு தடுமாட்டம் இருக்குது. அந்த மூலையிலேயே முன்னாடி கடையில் இருந்த முன்னாடி பலகையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு கொஞ்ச நேரம். அந்த நேரத்துக்கு எதிரில் ஒரு பையன் வரான். அவன் தன்னோட விரலில் சாவி கொத்த மாட்டி சுற்றிக்கிட்டே வரான். இவரை பார்த்தோன்னே இவர் பக்கமாக வரான். வந்து இவர்கிட்ட கேட்குறான், ஏன் நின்றுட்டீங்க சாஹிப் அப்படின்னு கேட்குறான். உடனே இவர் வந்து அவனை பார்க்குறாரு. பார்த்துட்டு, உன்னோட பேர் மனோரி தானே அப்படின்னு கேட்குறாரு. இந்த வந்த பையனுக்கு உடனே ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுது. கேட்குறான், என்னோட பேர் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்குறான். இந்த கனி சொல்கிறாரு, நான் இங்கே இருந்தப்ப நீ ரொம்ப சின்ன பையனாக இருந்த நான் வந்து அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க கேட்குறான், ஓ நீங்கள் இன்னைக்கு பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். ஆமான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னோட மகன் சிராக்தீன் தான் உனக்கு தையக்காரன்.
அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து சிராக்தீன் அப்படின்னு சொன்ன உடனே தான் இவனுக்கு இந்த பையனுக்கு ஞாபகம் வருது. ஓ, கனி ஐயாவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆற தழுவி அவர் வந்து வரவேற்கிறான். அப்புறம் உடனே வந்து அவர் வந்து சொல்கிறாரு அவன்கிட்ட, வந்து நான் வந்து ஏதோ என் மகனுங்க பிள்ளைங்க தான் இல்லாமல் போயிட்டாங்க, நான் இந்த என்னோடய வீட்டையாவது கடைசியாக பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. சரி, நான் உங்கள் வீட்டை உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் ஓ அவன் சொல்கிறான், நீங்கள் தான் வந்து அந்த கலவரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடியே நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க இல்லையா அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா இவர் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முன்னாடியே ஒரு 6 மாதம் முன்னாடியே ஒரு லாகூருக்கு போயிடுறாரு. இவங்களோட மகன், மருமகள், குழந்தைங்கள்லாம், ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்க அங்கே வீடு கட்டியிருக்காங்க அந்த மூங்கில் பஜாரில். அதனால் அந்த வீட்டை விட்டு வர முடியாமல் இங்கேயே இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த பெரியவர் வந்து வீட்டை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மனோரி கூட்டிக்கிட்டு போகிறான். இப்போ இந்த மனோரியை பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் நடக்குது. இவர் இந்த சந்து வழியாக வர்றப்ப ஒரு குழந்தை வீட்டுக்குள்ளே இருந்து அழுதுகிட்டே வெளியே ஒடியாருது, சின்ன குழந்தை. அதை பார்த்த உடனே இவர் வா வா வாடா வாடா செல்லம், உனக்கு என்ன வேணும், உனக்கு ஏதாவது ஒன்று நான் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி அவரோட பாக்கெட்டில் கையை விட்டு தேடுறாரு, எதாவது இருக்குமான்னு. ஒரு பைசா நாணயத்தை எடுக்கிறாரு. அந்த குழந்தையை பார்த்து கூப்பிடுறாரு வாடான்னு சொல்லி. அந்த நேரம் பார்த்து அந்த குழந்தையோட அக்கா ஒரு 15 வயசு புள்ள பின்னாடியே ஒடியாரா. துரத்திட்டு வந்து அவனை பிடிச்சி தூக்கிட்டு சொல்கிறா, நீ வந்து அழுவாத கம்முன்னு வந்துரு, இங்கே நீ ஓடுனீன்னா இந்த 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 துலக்க கிழவன் உன்னை தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இவர் அதை கேட்டுட்டு அப்படியே இருக்காரு. அப்போ தான் இந்த தம்பி வரான், அந்த மனோரி. இப்போ கூட சந்துக்குள்ளே போகிறாங்க. ஆனால் இதுக்குள்ளேயே ஒரு விஷயம் பரவிருச்சு. இந்த ராம்தாசியோட பையனை ஒரு முசல்மான் தூக்கிட்டு போகிறதுக்கு பார்த்தானா, நல்ல வேளை அந்த நேரத்துக்கு அவனோட அக்கா வந்து அவனை காப்பாற்றிட்டானா, இல்லைன்னா அவனை கொண்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி பரவி இருந்த சந்தில். அதனால் அந்த சந்தில் உட்காந்து முன்னாடி பேசிக்கிட்டு இருந்த அந்த பெண்கள், வெளியில் விளையாண்டுருந்த எல்லா குழந்தைங்களையும் கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே எல்லாரையும் போக வச்சிடுறாங்க. எல்லா வீடுகளோட கதவும் சாத்திடுறாங்க. ஜன்னல் வழியாக மட்டும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கனியை கூட்டிக்கிட்டு மனோரி மெதுவாக போகிறான். போகிறப்ப அந்த சந்துக்கு போயிடுறாங்க. இவங்க வீடு இருக்கிற சந்துக்கு போயிடுறாங்க. அந்த சந்துக்கு போன உடனே அங்கே வந்து ஒரு வண்டிக்காரனும் அந்த இவரோட வீட்டுக்கு எதிரில் அந்த கிணத்து மேட்டில் இருக்கிற அரச மரத்தடியில் அலங்கோலமாக படுத்து கிடக்கிற ராக்கா பைல்வான் அவனையும் தவிர வேறு யாருமே அந்த சந்தில் வெளியே இல்லை.
இவங்க வந்து இந்த மனோரி கூட்டிகிட்டு போய் அந்த வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி சொல்கிறான் கனிக்கிட்ட, இதுதான் உங்கள் வீடாக இருந்தது அப்படின்னு சொல்கிறான். அது ஒரு பெரிய இடிபாட்டு குவியலாக இருக்குது. அதை பார்த்த உடனே இந்த கனிக்கு வந்து அவரால் அதை ஒன்றும் ஏற்றுக்கவே முடியல. கொஞ்ச நேரம் ரொம்ப அமைதியாக கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து கேட்குறாரு, இதுதானா எங்கள் வீடு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சொல்கிறான் மனோரி, ஆமாம், நீங்கள் இந்த வந்து இந்த நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க, அப்புறம் இந்த சம்பவத்தப்ப வந்து உங்களோட சிராக்கு, உங்களோட மருமக சுபைதா, குழந்தைங்க சுல்தானா, இவங்க எல்லாரும் வந்து இறந்ததுக்கப்புறமா 2 நாள் வந்து உங்கள் வீட்டெல்லாம் கொள்ளையடிச்சாங்க. இருந்த பொருட்கள் எல்லாம் அவங்கவுங்க வேணுங்கிறவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கடைசியாக 2 நாள் கழித்து வீட்டை தீ வச்சுட்டாங்க, அது எரிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் வந்து இவர் உடனே ரொம்ப சிரமப்பட்டு இவருக்கு கை கால்கள்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. ரொம்ப சிரமப்பட்டு அந்த இடிஞ்சு போன அந்த செவுத்தை அப்படியே பிடிச்சிட்டு உள்ளே போகிறாரு. போய் கொஞ்சம் எரிஞ்சு போய் கொஞ்சம் மிச்சமாக இருக்கிற ஒரு நிலவு கால் மேலே உட்காந்து அந்த மண்ணை அங்கே இருக்கிற மண்ணை எடுத்து தன்னோட மேலே போட்டுக்கிட்டு உடனே சொல்கிறாரு, அருமை ஐயோ, என்னோட சிராக்கு, என்னோட சுபைதா, இது கிஸ்வர், என்னோட செல்லங்களே, இந்த கனியை விட்டு எங்கே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உடஞ்சி போய் அழுகுறாரு. அப்புறம் இந்த சமயத்திலேயே வந்து அந்த சந்தில் இருக்கவங்களாம் எல்லாம் அந்த ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருக்கவங்களாம் பேசிக்கிறாங்க, இந்த இடிஞ்சு போன சுவரும் இந்த இடிபாடுகளுமே இங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமல் இந்த கனிக்கிட்ட சொல்லிரும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த சந்துவாசிகள் வந்து பேசிக்கிறாங்க. அந்த சந்துவாசி சொல்கிறாங்க, பாவம் இந்த சிராக்கு எவ்வளோ நல்லவன், சுபைதா எவ்வளோ நல்லவன், இந்த ராக்கா பைல்வான் வந்து இந்த சம்பவங்கள் நடந்ததாக சொல்லப்படுற நாளில் ஒரு நாள் சாயந்தரம் இந்த சிராக்தீன் அவனோட வீட்டு மாடியில் சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்த ராக்கா பைல்வான் வந்து வீட்டுக்கு கீழே நின்று சிராக் சிராக் அப்படின்னு கூப்பிட்றான். கீழே வா, ஒரு முக்கியமான சமாச்சாரம் கேட்டுக்கிட்டு போயிடுவே அப்படின்னு சொல்கிறான். அந்த காலகட்டத்தில் அந்த ராக்கா பைல்வான் வந்து அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல இந்துக்களுக்கே அந்த பகுதிக்கே அவன் தான் ஒரு ராஜா மாதிரி, அவ்வளோ செல்வாக்கான ஆள். அவனை எதிர்த்து பேசுறதுக்கு ஆள் கிடையாது.
உடனே வந்து இந்த சிராக் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததை வச்சுட்டு மாடியிலேருந்து இறங்கி கீழே வரான். அந்த சிராக்கோட மனைவி சுபைதா, குழந்தைங்க சுல்தானா, கிஸ்வர் இவங்க 3 பேருமே ஜன்னல்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சிராக் வந்து மாடியிலேருந்து இந்த படி இறங்கி அந்த சந்தில் கால் வைக்கிற சமயத்தில் வந்து இந்த ராக்கா பைல்வான் அவனோட சட்டை காலரை பிடிச்சி ஒரே இழுவாக இழுத்து வீதியில் தள்ளுறான். தள்ளின உடனே அந்த சிராக் மேலே ஏறி உக்காந்துக்கிறான். நெஞ்சு மேலேயே உக்காந்துக்கிறான். அவன் கையில் கத்தி இருக்குது. அந்த சிராக் வந்து அவனோட கையை பிடிச்சிக்கிறான். இந்த பைல்வானோட கையை பிடிச்சிக்கிட்டு, ராக்கா பைல்வான் வேணாம் வேணாம் என்னை விட்டுரு அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு கத்துறான், சுபைதா என்னை காப்பாற்ற, யாராவது என்னை காப்பாற்றுங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கத்துறான். அவனோட மனைவி சுபைதா மாடியிலேருந்து கீழே படி வழியாக இறங்கி ஒடியாரா. அவள் படியிலேருந்து வர்றதுக்குள்ளேயே இந்த ராக்கா பைல்வானோட அவனோட எடுபிடி ஆள் அந்த இடத்துக்கு ஒடியாரான். ஒடியாந்தோடனே இந்த சிராக்கோட கையை பிடிச்சி கெட்டியாக பிடிச்சி அழுத்திடுறான். உடனே வந்து அவன் அந்த ராக்கா பைல்வான் சொல்கிறான். சிராக் ரொம்ப பலமாக கத்துறான். ராக்கா பைல்வான் சொல்கிறான், ஏன்டா கூவுற, உங்களுக்கு என்ன பாகிஸ்தான் தானே வேணும், பாகிஸ்தான் உனக்கு வந்து இப்போ பாகிஸ்தான் உனக்கு நான் கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி அந்த கத்தியின் மூலமாக ராக்கா சிராக்குக்கு பாகிஸ்தானை வழங்கிவிட்டான். அந்த அந்த சுபைதா சிராக்குக்கு பாகிஸ்தான் வழங்கின அப்புறம்தான் படியை விட்டு கீழே இறங்குறா. இறங்கினோடனே அதை பார்த்த உடனே அந்த சுபைதா, கிஷ்வர், சுல்தானா அவங்க 3 பேருமே ரொம்ப நேரம் ரொம்ப கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, கூக்குரல் இட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த சந்தில் இருந்த அந்த ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு இருந்த அவ்வளோ பேருமே அந்த நேரத்தில் இந்த சிராக்குக்கு பாகிஸ்தான் வழங்கப்பட்ட பின்பு எல்லாரும் கதவை சாத்திடுறாங்க. அவங்க அப்படி கதவை சாத்தினது மூலமாக இந்த சம்பவத்தை பார்த்த அவங்க தங்களுடைய பொறுப்புகளை அதோட துறந்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு ராத்திரியே இந்த ராக்கா பைல்வான் அவங்களோட சகாக்கள் மூலமாக அந்த சிராக்கோட மனைவி சுல்தானா, அவங்களோட மகள்கள் கிஷ்வர், மனைவி சுபைதா, மகள்கள் சுல்தானா, கிஷ்வர், இவங்க 3 பேருக்குமே பாகிஸ்தான் வழங்கப்பட்டது. வழங்கப்பட்டு அவர்கள் 3 பேரும் படைத்தவன்கிட்ட அனுப்பப்பட்டாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் அவங்களோட உடல்கள் அந்த அவங்களோட வீட்டில் இல்லை, 2 நாள் கழித்து பக்கத்தில் இருக்கிற வாய்க்காலில் மிதக்கிறத பார்த்தாங்க. 2 நாள் தான் இந்த வீடெல்லாம் சூறையாடினாங்க. சூறையாடின அப்புறம் தீ வச்சு எரிக்கப்பட்டுருச்சு. இந்த ராக்கா பைல்வான் தீ வச்சவங்கள நான் கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் அப்படி பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த 4 பேரையும் அவன் கொலை பண்ணதோட நோக்கமே அவனுக்கு அந்த வீடு தேவையாக இருந்துச்சு. இந்த கலவர சம்பவத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த வீட்டை கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த 4 பேரையுமே அவன் கொலை பண்ணுறான். அவன் இந்த வீட்டை வந்து பூஜை பண்ணி இதை வந்து மங்களமாக்கிறதுக்கு கூட அவன் பூஜை பொருள்லாம் வாங்கி வச்சுருந்தான். ஆனால் அதுக்குள்ளே தான் அந்த தீ வச்சு எரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அப்படின்னு அப்புறம் வந்து இந்த அப்துல் கனி வந்து அந்த இடிஞ்சு போன இடிபாடுலேயே உட்காந்துக்கிட்டு ரொம்ப நேரம் தன்னோட வருத்தங்கள்லாம் அவருக்கு தன்னோட மகன் மகள்கள் ஓட இறப்பை கூட அவர் ஜீரணிச்சுக்கிட்டாரு. ஆனால் ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி கட்டின ஒரு வீட்டை இந்த மாதிரி எரித்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறத அவரால் அவர் எதிர்பார்க்கல, அவரால் அதை ஏற்றுக்கவே முடியல. அப்புறம் ரொம்ப தட்டு தடுமாறி அங்கேருந்து எந்திரிச்சு அப்படியே நகர்ந்து வராரு. அவர் எப்படி இருக்காருன்னா, அந்த கனி அவரோட பைஜாமாவில் ஓட்டையாகி அவரோட கால் வெளியே துருத்திக்கிட்டு இருக்கு. அவர் போட்டிருக்க சர்வாணியில் 3-4 இடங்கள்ல ஒட்டு போட்டிருக்குது. ஒரு பெரிய குச்சியை வச்சு ரொம்ப அப்படியே நடை தளர்ந்து போய் ரொம்ப பரிதாபமாக அப்படியே நடந்து அங்கேருந்து வெளியே வராரு. இந்த மனோரி அவரை ரொம்ப ஆதரவாக அவரை பிடிச்சி கூட்டிக்கிட்டு வெளியே வரான். இப்போ அவங்க அங்கேருந்து அப்படி நகர்றதுக்கு சமயத்திலேயே இந்த ராக்கா அலங்கோலமாக படுத்து கிடந்தான் இல்லையா, அவனோட அடியாள் லச்சா வந்து ராக்காவை எழுப்பி சொல்கிறான், எழுப்பிடுறான். அவன் எந்திரிச்ச உடனே சொல்கிறான், பாகிஸ்தான்லேருந்து கனி வந்திருக்கிறான், அவன் அங்கே தான் அவன் மேட்டில், அவன் வீட்டு மேட்டில் உக்காந்துருக்கிறான் அப்படின்னு சொல்கிறான். உடனே இந்த ராக்கா சொல்கிறான், அது எப்படி அவனுக்கு சொந்தமாகும், அதான் என்னோடதாச்சே அப்படின்னு சொல்கிறான். சொன்னப்புறம் இவன் கேட்குறான், ராக்கா லச்சா கிட்ட, யாராவது அவன்கிட்ட பேசுனாங்களா? இல்லை, யாரும் அவன்கிட்ட பேசலை, ஆனால் மனோரி தான் அவனை கூட்டிகிட்டு வந்திருக்கான். மனோரி எதுவும் அவன்கிட்ட சொன்னானா அப்படின்னு கேட்குறான் ராக்கா. உடனே இந்த லச்சா சொல்கிறான், அவனுக்கு சொல்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ இந்த பைல்வானுக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுது. அவனுக்கு வந்து கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருது. அங்கேயே இருக்கிறான். இப்போ அந்த கனி வந்து அங்கேருந்து மனோரி வந்து அந்த கனியை கூட்டிகிட்டு நேராக அந்த வீட்டில் அந்த இடிஞ்சு போன இடிபாடுகள்லேருந்து வெளியே வரான். வெளியே வந்தோடனே அந்த கனி வர்றதை பார்த்தா இந்த ராக்காவை பார்க்காமையே போயிடுவானோ அப்படின்னு இந்த சந்துவாசிகள்லாம் எதிர்பார்த்தாங்க. அப்புறம் சந்துவாசிகள் பேசிக்கிட்டாங்க, இந்த ராக்கா பைல்வான் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு கனிக்கிட்ட பேசுவான், நீ கனிக்கிட்ட வசமாக சிக்கிக்கிட்டான், இப்போ என்ன பண்ணுவான்னு பார்க்கலாம் அப்படின்னும் பேசிக்கிட்டாங்க. ஆனால் இந்த கனி வந்து அங்கேருந்து ரொம்ப மெதுவாக நடந்து வர்றாரு. வர்றப்ப அந்த ராக்காவை பார்த்துட்றாரு. ராக்கா எந்திரிச்சு உட்காந்துருக்கிறத பார்த்துட்றாரு. நேராக வராரு. வந்தோடனே ராக்கா பைல்வான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராரு. அந்த ராக்காவை பார்த்த உடனே இந்த கனிக்கு வந்து ரொம்ப பூரிப்பாயிருது. ராக்கா பைல்வான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தால் கூட இந்த கனி வந்து அவர் அப்படி வரவேற்கல. வா கனி அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்கிறான். உடனே இந்த ராக்கா பைல்வான் எதிர்பார்த்தாரு, நம்மளை வந்து அந்த கனி எதிர்பார்த்தார், ராக்கா நம்மளை கட்டி தழுவி வரவேற்பான் அப்படின்னு. அந்த வரவேற்பு இல்லைன்னா அப்படின்ன உடனே அவர் அப்படியே மெதுவாக வந்து அந்த கிணத்து திட்டு மேலே உட்கார்றாரு. உட்காந்து ராக்கா கிட்ட பேசுகிறாரு. ராக்கா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவருக்கு ராக்கா கேட்குறான், நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறான். அதான் உனக்கே தெரியுமே, என்னோட சிராக்கு என்னோட செல்லங்கள்லாம் இருந்திருந்தா என்னோட நிலைமையே வேற அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் கேட்குறாரு, ராக்கா இது எப்படி நடந்துச்சு? நான் வந்து என்னோட மகனை வந்து நான் வந்து வந்துரு வந்துருன்னு ரொம்ப நான் கட்டாயப்படுத்தி கூட கூப்பிட்டுட்டேன். அவன் சொன்னான், எப்பா புதுசாக கட்டின வீட்டை விட்டுட்டு எப்படி வர்றது? இங்கே வந்து இங்கே இந்த சந்தில் இருக்கிறவங்க எல்லாமே நமக்கு தாய் பிள்ளையாக தானே பழகுறாங்க. அவங்க நம்ம வந்து முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் என்ன, நம்மளை என்ன பிரிச்சா பார்க்குறாங்க, எல்லாம் தாய் பிள்ளையாக தானே பழகுறாங்க அப்படின்னு சொன்னான். எப்படி இருந்தாலும் சிராக்குக்கு உன் மேலே ரொம்ப நம்பிக்கை. அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான், ராக்கா பைல்வான் இங்கே இருக்கிற வரையும் என் மேலே ஒருத்தனும் கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் நீங்கள் எல்லாரும் இருந்து தானே இப்படி நடந்து போச்சு. ஆனால் இப்படி நடக்கிறப்ப யார் தான் என்ன பண்ண முடியும்? ஆனால் நீங்கள் வந்து அவனுக்கும் வந்து கொஞ்சம் புத்தி இல்லை, உங்களில் யாராவது ஒருத்தர் வீட்டில் கூட இருந்திருக்கலாம். வந்து தொந்தரவு வந்து உள்ளேருந்தே வருமா என்ன, வெளியிலேருந்து கூட வரும் இல்லையா? இது வந்து நீங்களும் யாராவது அவனை எங்கேயாவது தங்க வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் என்ன, என்னோட ராக்கா என்னோட சிராஜுதீன் இல்லைன்னா இப்போ என்ன, இப்போ உன்னை பார்த்ததே எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது, நீ என்னோட மகனை மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாரு இந்த கனி. இதை சொன்ன உடனே இந்த ராக்கா பைல்வானுக்கு நான் வறண்டு போகுது, உதடுகள்லாம் ஒட்டிக்குது, அவனுக்கு வந்து வயிறெல்லாம் கடமுட கடமுடன்னு கலக்குது, வேர்த்து ஊற்றுது. அவனால் வந்து அவனுக்கு அப்படியே வந்து காலில் இருந்து முதுகுத்தண்டு வழியாக உச்சந்தலை வரையும் சில்லுன்னு ஒரு வலி அவனோட உடலில் ஏறுது. உடனே அவனோட பதட்டமான நிலையை பார்த்து இவர் கனி நினச்சிக்கிறாரு, வேதனையில் தான் ராக்கா பைல்வான் இந்த அளவுக்கு வேதனைப்படுறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்கிறாரு, கனி கனி வருத்தப்படாத, கனி சொல்கிறாரு, வருத்தப்படாத ராக்கா, வருத்தப்படாத, தைரியமாக இரு. என்ன நடக்கணும் அப்படின்னு இருக்கோ நடந்திருக்கு, நம்ம எதையாவது மாற்றி அமைக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நல்லவங்கள நல்லவங்க பார்த்துக்குவாங்க, கெட்டவங்கள கெட்டவங்க பார்த்துக்குவாங்க, தைரியமாக இரு, மனசு விட்டுறாத அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இப்போ இந்த கனி வந்து புறப்படுறாரு. அந்த திட்டு மேலேருந்து எந்திரிச்சு தன்னோட குச்சை ரொம்ப கவனமாக பிடிச்சிக்கிட்டு ஒரு 2 எட்டு வச்சுட்டு சொல்கிறாரு, ராக்கா மறந்துடாத, வந்து ஞாபகம் வச்சுக்கோ, ரொம்ப தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்து வழியாக அப்படியே மெதுவாக நடந்து வராரு. இப்போ அந்த சந்துவாசிகள் இப்போ அந்த ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருந்தவங்க பேசிக்கிறாங்க, இந்த கனிக்கு வந்து தாடியெல்லாம் வெள்ளையாக நரைச்சி போனால் கூட அடையாளம் தெரிகிறாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனால் அப்புறம் பேசிக்கிறாங்க, பாத்தியா இந்த கனி முன்னாடி ராக்கா வந்து எப்படி கூனி குறுகி போய் இருந்தான், அவன் என்ன, அவன் மனுஷனா, அவன் காட்டு மிராண்டி, அவன் பாவம் அந்த வாயில்லா போச்சு சுபைதா, எவ்வளோ நல்லவன் இந்த சிராக்தீன், அவங்கெல்லாம் கொன்னான், அவன் ஒரு காட்டு மிராண்டி, அவன் மனுஷனா அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இந்த இவன் இப்போ வந்து அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அவன் அந்த அந்த குட்டி சவருக்குள்ளே இவன் என்னமோ சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான், அதில் எருமை பசுவை கூட கட்டுறதுக்கு விட மாட்டான், இனிமேல் அவன் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அதை சொல்லுவான் பார்க்கலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இந்த கனி இந்த சந்திலேருந்து மெதுவாக நடந்து சந்தை விட்டு மனோரி கூட வெளியேறாரு. அப்புறமும் பேசிக்கிறாங்க, மனோரி வந்து இதெல்லாம் சொல்லியிருக்க வேண்டியதானே, இந்த சிராக்தீனா இவங்கெல்லாம் கொலை பண்ணது இந்த ராக்கா பைல்வான் தானே, அவனுக்கு கொஞ்சம் கூட தைரியம் இல்லை அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்புறமும் சொல்கிறாங்க, அவன் அந்த சந்தை தாண்டறதுக்குள்ளே வந்து மனோரி வந்து இந்த விஷயத்தெல்லாம் கனிக்கிட்ட சொல்லிடுவான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து கனி போயிடுறாரு. சாயந்தரம் ஆயிடுது. சாயந்தரம் ஆன உடனே அந்த ராக்கா பைல்வான் அங்கே உட்காந்துட்டு வரவங்க போகிறவங்கெல்லாம் கூப்பிட்டு தினமும் ஏதாவது எல்லாருக்கும் ஆலோசனை சொல்லிக்கிட்டு, வியாபாரம் சம்மந்தமாக ஆலோசனை சொல்கிறது இப்படி சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனால் இன்றைக்கி எந்த சத்தமும் இல்லை. அவனோட அடியாள் லட்சாவுக்கு மட்டும் வந்து ஏதோ கிருஷ்ணன் கோயிலுக்கு போனதை பற்றி என்னமோ ஒரு அந்த இதில் விவரத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ இருட்டாயிருச்சு. இப்போ வந்து ராக்காந்தோட கிணத்து திட்டு மேலே இருந்து இப்போ இந்த கனியோட வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த இடிபாடுக்குள்ளே போகிறான், படுக்கிறதுக்காக போகிறான். உள்ளே போய் பார்க்குறான். உள்ளே வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற பண்டிட்டோட எருமை மாடு கட்டியிருக்கு. உடனே அதை தூ தூன்னு சொல்லி விரட்டி வெளியே அனுப்புகிறான். அந்த எருமை மாட்டை வெளியே அனுப்பிட்டு சரி இங்கே படுக்கலான்னு பார்க்குறான். அங்கே ஒரு நாய் மூலையில் படுத்திருக்கு. அந்த நாயை வந்து அங்கே கிடக்கிற கல்லை எடுத்து அந்த மண்ணு கட்டி எடுத்து அடிக்கிறான். அந்த நாய் திரும்பவும் திரும்பவும் அவனை விடாமல் குலைச்சி குலைச்சி துரத்துது. அந்த நேரத்துக்கு ஒரு காக்காயும் வந்து அந்த இடத்துல அந்த மேலே அந்த உடஞ்சி போன அந்த திட்டுகள் மேலே உட்காந்துட்டு கத்த ஆரம்பிக்குது. இப்போ இந்த நாயை வந்து விரட்ட முடியல அவனால். வேறு வழி இல்லாமல் அந்த இடிபாடுகளுக்கு சொந்தம் கொண்டாடிட்டு இருந்த இடிபாடுகள்லேருந்து வீட்டிலேருந்து வெளியே வந்து அந்த எப்பயுமே அவன் அந்த இதுக்கு முன்னாடி படுத்திருந்த அந்த கிணத்து திட்டு மேலே படுத்துக்கிறான். அந்த நாய் அந்த இடிபாடுகளுக்குள்ள இருந்து வெளியே வந்து அந்த முன்னாடி நின்றுட்டு சுற்றி சுற்றி குலைச்சிக்கிட்டே இருக்குது. அந்த நாய் ஏதோ அந்த இடிபாடுகளை சொந்தம் கொண்டாடுவது போல் குலைத்து கொண்டே இருந்தது. நன்றி.